மாசத்துக்கு முந்நூறு பேர் நானூறு பேர் புதுசு புதுசா ஆள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னதான் பண்றாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. வேற சம்மந்தப்பட்ட ஃபர்ஸ்ட் வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோட டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் இந்த வேர் ஹவுஸுக்கு, அமேசான் வேர் ஹவுஸுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு டாபிக் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு நல்ல சப்போர்ட் எல்லாம் கொடுத்துருந்தீங்க. அதில் எல்லாரும் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, எப்படி வேலைக்குள்ளே வர்றது, இதெல்லாம் சொல்லிட்டா வே வேலைக்குள்ளே எப்படி வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டர்வியூ வந்து ரமதானுக்கு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ வரும்போது அது சம்மந்தமான ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இன்னைக்கு ஒரு நாள் வேர் ஹவுஸில் நான் என்னென்ன வேலைலாம் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் இருக்க போது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வேர் ஹவுஸ்க்குள்ளே என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் SAUDI ARABIAவுக்கு வேர் ஹவுஸ்க்கு ஃபஸ்ட் டைம்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பஸ்ஸிலேருந்து இறங்கினோன்னா எங்கேயும் போக முடியாது. பக்கத்தில் எந்த கடையுமே கிடையாது, எதுவும் வாங்க முடியாது. நேராக வேர் ஹவுஸ்க்குள்ளே போக வேண்டியது தான். கூட்டம் கூட்டமாக வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க உள்ளே. ஸோ உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு இருக்குது. அந்த பஞ்சின் பண்ணால் மட்டும்தான் உள்ளே வரவும் முடியும், வெளியே போகவும் முடியும். வேர் ஹவுஸ்க்குள்ளே பர்சனல் கேஜெட் எதையுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு தனி செப்பரேட் லாக்கர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உள்ளே போகும்போது லாக்கருக்குள்ளே வச்சுக்க வேண்டியதான். உள்ளேருந்து வெளியே வரும்போது லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
நீங்கள் வேர் ஹவுஸ்குள்ளே போகும்போது சேஃப்டி சம்மந்தமாக உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து வேர் ஹவுஸில் உள்ள சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள்கிட்ட செக் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு க்ளோஸ் வியர் பண்ணியிருக்கணும். இந்த க்ளோஸ் போடுறதுனால கையில் பிளட்ஸு கிராக் ஏற்படுறதுல இருந்து நம்ம தப்பிக்கலாம். அதுக்கடுத்ததான் வந்து இந்த ஹேண்ட் வெஸ்ட்டு, இந்த ஹேண்ட் வெஸ்ட் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கிளாத்ஸ் எல்லாம் வந்து சேஃப்டி வெஸ்ட் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி ஷூஸ், ஏதாவது வெயிட்டான ஐட்டம் நம்ம காலில் விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சேஃப்டி ஷூஸ். இந்த சேஃப்டி ரூல்ஸை வந்து நம்ம கண்டிப்பாக வேர் ஹவுஸில் ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
இங்கே தான் என்னோட ஒர்க்கிங் ஸ்டேஷனு. இங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்கிட்டேருந்து வர்ற ஆர்டரை பிக்கர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல விடுவாங்க. அந்த இடத்துல இருந்து நாங்கள் அடுத்த டீம்கிட்ட நாங்கள் பாஸ் பண்ணுறது தான் எங்களோட வேலை. வேலை பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியுதா? இங்கேருந்து ஒரு ட்ராலியை தள்ளி கொண்டு போய் அங்கே மெயின் கன்வேயர் லைன் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த கன்வேயர் லைனில் ஒவ்வொரு டோட்டோ தூக்கி கொண்டு போய் வச்சுட்டு இருக்க வேண்டியது தான். இதே வேலை தான் ரிப்பீட்டு, மறுபடியும் மறுபடியும் இதே தான் நடக்கும். ஸோ ஒரு மணி நேரம் தான் இந்த வேலை. அடுத்தது வேறு வேலை கொடுப்பாங்க, உங்கள் சூப்பர்வைசர் வந்து புதுசாக அசைன் பண்ணுவாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுதான் கிடையவே கிடையாது. அப்படின்னு நினச்சி வேறு ஸ்கூலில் வந்துடாதீங்க. இந்த ஒரு வேலை எப்போ பார்க்குறீங்களோ இதில் இருந்து எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக ஒரே வேலை தான், அரைச்ச மாவு தான் அரைச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால் வேலை ஈஸின்னு நினச்சி மட்டும் கண்டிப்பாக வந்துடாதீங்க.
இந்த வேர் ஹவுஸ்ல மூணு ஷிஃப்ட் நடக்கும். Morning shift, middle shift, night shift. ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் ஆயிரம் பேர் வேலை பார்ப்பாங்க. மூவாயிரம் பேர் ஒரு சிங்கிள் டேக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் வேலைக்கு இவ்வளவான ஆள் எடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து மாசத்துக்கு முந்நூறு பேர் நானூறு பேர் புதுசு புதுசா ஆள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்னதான் பண்றாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது.
அப்புறமா பிரேக் டைம் பிரேக் டைம் நார்மலாக எட்டு ஹவர் டியூட்டி இருக்கும்போது ஒன் ஹவர் பிரேக் விடுவாங்க. இப்போ ரமதான் போய்கிட்டு இருக்கிறதுனால ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். இஃப்தார் இருக்கிறதுனால இஃப்தார் செலிப்ரேஷனாக இஃப்தார் பாக்ஸ் கொடுப்பாங்க. அந்த இஃப்தார் பாக்ஸை வாங்கிட்டு நேராக நம்ம கேண்டீன் கேப்புக்குள்ளே போயிட வேண்டியதுதான்.
இஃப்தார் ஃபுட்டு கொஞ்சம் முன்னாடியே வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஹீட் அவ்வளோவா இருக்காது. ஹீட் இல்லாத ஃபுட்டை சாப்பிட முடியாதுல்ல. அதுக்காக அமேசானில் கேண்டீனில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஓவன்ஸ் வந்து நமக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னா எம்ப்ளாயிஸ் அதிகங்கிறதுனால ஓவன்ஸ் நிறையா இருக்கும். ஃபுட்டை நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் காஃபி மிஷின்ஸ் இருக்கும். காஃபி மிஷின்ஸ் வந்து அன்லிமிட்டடாக எடுத்து குடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். Cappuccino, American cappuccino, milk, karak tea, இப்படி எக்கச்சக்கமான டீ மிஷின்ஸ் இருக்கும். அதில் இருந்து நம்ம அன்லிமிட்டடாக டீ எடுத்து குடிக்க வேண்டியதான். ஃபைனலாக டியூட்டி உள்ள மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் இருக்கும். முடிச்சதுக்கப்புறம் வெளியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் ஒரு நாள் வேர் ஹவுஸில் நடக்கக்கூடிய விஷயங்கள். உங்களோட லக்கை பொறுத்து ஹார்டான வேலை, லேசான வேலை வேர் ஹவுஸில் அமையும். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வேர் ஹவுஸ் வேலை எப்படி இருக்கும்னு காமிச்சேன். இது மாதிரி தொடர்ச்சியான வேர் ஹவுஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.